1000 முதல் 7500 EPS95 பென்ஷனர்களுக்கு அகவிலைப்படி சற்று முன் வெளியான புதிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 1000 முதல் 7500 பென்ஷன் பற்றி EPS95 pension வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி வழங்குவது பற்றி ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த முன்மொழிவுகள், பரிந்துரைகள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டுள்ளதா அல்லது கோரிக்கைகள் ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய கூடுதல் விவரங்கள் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். EPS95 pension வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் ஓய்வூதியர்கள் கோரிக்கைகள் பற்றிய தகவல்களும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் பற்றிய அறிவிப்புகளும் கோரிக்கைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO சமீபத்தில் மாதாந்திர ஓய்வூதியத்தை அதிகரிக்க முன்மொழிந்துள்ளது. தற்போது EPS95 திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 1000 உள்ளது. இது 2014ஆம் ஆண்டு முதல் ஒரு நிலையான தொகையாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது அதை ரூபாய் 7500 அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக ஓய்வூதியதாரர்கள் இந்த ஓய்வூதிய தொகையை அதிகரிக்க கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சமீபத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த ஓய்வூதியதாரர்கள் அகவிலைப்படி மற்றும் இலவச மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். மத்திய அரசு இது குறித்து நேர்மையான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. EPS95 என்பது ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டம் 1995 குறிக்கிறது. இது EPS அமைப்பால் நடத்தப்படும் ஓய்வூதிய திட்டமாகும். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி நிறுவனம் இருவரும் சம்பளத்தில் 12% பங்களிக்கின்றனர். முதலாளி அல்லது நிறுவனத்தின் பங்களிப்பில் 8.33% EPS திட்டத்திற்கு செல்கிறது. மீதமுள்ள 3.67% PF கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டம் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இருப்பினும் தற்போதைய பணவீக்கம் மற்றும் செலவுகளை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையான 1000 ரூபாயை உயர்த்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் மருத்துவ செலவுகளை ஈடுகட்ட ரூபாய் 1000 போதுமானதாக இல்லை. 2014 முதல் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை. ஓய்வூதியத்திற்கு பிறகு உயிர் வாழக்கூடிய நிதி பாதுகாப்பு தேவை என்று கூறுகின்றனர். ஓய்வூதியதாரர்கள் தங்கள் வருமானத்தை நிலையாக வைத்திருக்க கூடுதல் அகவிலைப்படியை கோருகின்றனர். EPS95 திட்டத்தின் கீழ் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியர்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை 7500ஆக உயர்த்த வேண்டும். அகவிலைப்படி சேர்க்கப்பட வேண்டும். ஓய்வுக்கு பிறகு இலவச மருத்துவ வசதிகள் வழங்கப்பட வேண்டும். அதிக ஓய்வூதிய பலன்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறை மேம்படுத்த வேண்டும். EPS95 தேசிய போராட்ட குழு ஜனவரி மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது. அந்த உறுப்பினர்கள் தங்கள் கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தி விரைவில் ஒரு முடிவை எடுக்குமாறு அரசிடம் முறையிட்டனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது தொடர்பாக பிரச்சனைகளை ஆராய்வதாக உறுதியளித்துள்ளார். அதிக மாதாந்திர ஓய்வூதியம் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. அவர்களின் வருமான அகவிலைப்படியுடன் நிலையானதாக உள்ளது. இலவச மருத்துவ விதிகளையும் வசதிகள் பெறுவதன் மூலம் அவர்களின் சுகாதார செலவுகள் குறைக்கப்படுகின்றன. மறுபுறம் EPS95 ஓய்வூதியதாரர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து வருவதாக மத்திய அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். ஆனால் இதற்கான இறுதி முடிவு நிதியமைச்சகம் மற்றும் EPFO வாரியத்தின் பரிந்துரைகளை பொறுத்திருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, EPFO புதிய விதிகள், EPS95 pension பற்றிய சற்று முன் வெளியான புதிய தகவல் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் EPFO மத்திய அறங்காவலர் குழு சமீபத்தில் பல மாற்றங்களை முன்மொழிந்துள்ளது. இவை குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சேவையை முடித்த பிறகு 58 வயதில் கிடைக்கும் ஓய்வூதிய உரிமையை பாதிக்காது. பணியாளர் ஓய்வூதிய திட்டத்தின் EPS கீழ் ஓய்வூதியம் பெற ஊழியர்கள் குறைந்தது 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சேவையில் இருக்க வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் 58 வயது உடையவராகவும் இருக்க வேண்டும். இருப்பினும் ஒருவர் வேலையை இழந்து EPS கீழ் தொடர்ந்து விரும்பவில்லை என்றால் அவர் 10 ஆண்டுகள் சேவையை முடிக்காவிட்டாலும் தனது ஓய்வூதிய கணக்கிலிருந்து முழு தொகையும் எடுக்க அனுமதிக்கப்படுவார். ஒரு ஊழியருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டால் EPS கணக்கில் இறுதி தீர்வு முன்பு அனுமதிக்கப்பட்ட 2 மாதங்களுக்கு பதிலாக இப்போது 36 மாதங்களுக்கு பிறகு செய்யப்படும். புதிய ஏற்பாடு இந்த 36 மாதங்களில் மீண்டும் பணியமர்த்தப்படக்கூடிய உறுப்பினர்களுக்கு சேவையின் தொடர்ச்சியையும் ஓய்வூதிய தகுதியையும் உறுதி செய்யும். 58 வயதில் ஓய்வூதிய உரிமை முன்மொழியப்பட்ட மாற்றங்களால் முற்றிலும் பாதிக்கப்படாது.
இந்த 10 ஆண்டுகளில் எந்த நேரத்திலும் ஒரு உறுப்பினர் 10 வருட சேவையை முடிப்பதற்கு முன்பு ஓய்வூதிய கணக்கில் குவிந்துள்ள தொகையை திரும்ப பெறலாம் என்று EPFO கூறுகிறது. தற்போது குறைந்த ஊதியத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு EPS ஓய்வூதியம் பணி ஓய்வுக்கு பிறகு ஒரு நல்ல நிதி உதவியாக இருக்கலாம். அதிக ஊதியம் பெறும் ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப விருப்பம் இல்லை என்றால் அல்லது ஏற்கனவே தங்கள் ஓய்வுக்கு பிந்தைய நிதிகளை திட்டமிட்டு இருந்தால் பணத்தை எடுக்கலாம். அப்படி இருந்தாலும் பின்வரும் அம்சங்களின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் முடிவை எடுக்க வேண்டும். ஒரு ஊழியர் 10 ஆண்டுகளுக்கு முன்பு EPS இருந்து பணத்தை எடுத்தால் அவர் EPS ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற மாட்டார். ஓய்வு பெறும்போது ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற ஒரு உறுப்பினர் குறைந்தது 10 வருட EPS மெம்பர்ஷிப்பை முடித்திருக்க வேண்டும் என்பது EPFO தெளிவாக கூறுகிறது. சுமார் 75% ஓய்வூதிய உறுப்பினர்கள் தங்கள் முழு ஓய்வூதிய தொகையையும் 4 ஆண்டுகளுக்குள் திரும்ப பெறுகிறார்கள் என்று EPS தெரிவித்துள்ளது. இருப்பினும் அவர்கள் 10 ஆண்டுகளுக்குள் தங்கள் உறுப்பினர் பதவியை முடித்தால் எதிர்கால ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு பலன்களுக்கு தகுதியற்றவர்கள் ஆகிவிடுகிறார்கள். ஓய்வூதிய நிதி திரும்ப பெறாவிட்டால், உறுப்பினர்களின் மரணம் ஏற்பட்டால், பங்களிப்புகள் நிறுத்தப்பட்ட பிறகும் உறுப்பினர்களின் குடும்பம் 3 ஆண்டுகள் வரை ஓய்வூதிய பலன்களுக்கு தகுதியுடையதாக இருக்கும். இருப்பினும் EPS ஓய்வூதியத்திலிருந்து தொகை திரும்ப பெறப்பட்டால் இந்த பலன் கிடைக்காது. உறுப்பினர்கள் ஓய்வூதியம் பெறுவதற்கான 10 ஆண்டு தகுதியை பூர்த்தி செய்ய ஊக்குவிப்பதற்காகவும் அவர் அல்லது அவர் இறந்தால் குடும்பத்தினர் சலுகைகளுக்கு தகுதி பெற அனுமதிப்பார்கள். முன்மொழியப்பட்ட விதி உறுப்பினர்கள் 2 மாதங்களுக்கு பதிலாக 36 மாதங்களுக்கு பிறகு ஓய்வூதிய தொகையை எடுக்க அனுமதிக்கிறது. இது உறுப்பினர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஓய்வூதிய வடிவில் நீண்ட கால சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் என்றும் EPFO கூறுகிறது.